என்னடி இவ்வளவு கோவமா வந்திருக்க, என்னாச்சு? அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மாப்பிள்ளை பாத்துக்கிட்டு இருக்கு. இந்த அண்ணன் என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா? அந்த வள்ளிய யாருக்கும் தெரியாம கோயில்ல கல்யாணம் முடிச்சிட்டு வந்து நிக்கிறான். என்னடி சொல்ற? வள்ளிய கல்யாணம் முடிச்சிட்டானா? ஆமாக்கா, வள்ளிய கல்யாணம் முடிச்சு நேர அவ வீட்டுல போய் இறங்கியிருக்கான். அங்கதான் இருக்கானா. சாயங்காலமா இங்க வர்றதுக்கு பிளான் போட்டிருக்காவோ. அம்மாக்கு விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், புலம்பியே தீத்துரும். ஏன்டி இப்படி பண்ணுதான்? அப்பா பாவம், அங்க இருந்து அவளை கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி இங்க அனுப்புனா இவ வெட்டித்தனமா சுத்திக்கிட்டு இவனையும் நம்பி அவ எப்படி டீ வந்தா? அது அவகிட்ட தான் போய் கேட்கணும். டீ பொறுமையே இரு, அம்மா பாவம், அம்மாக்கு விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான். எப்படியும் இங்க வந்துதானே ஆகணும். துரை இங்க வரும்போது அம்மா கண்ணில் படாம என்ன பண்ணுவாரு? ராணி, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அம்மாக்கு விஷயம் தெரிஞ்சா அம்மா நெஞ்ச புடிச்சிட்டு உட்காந்துரும். எனக்கு ஒரு மாதிரி வருது டி, என்ன ஏதுன்னு போய் பாப்போமா? என்னக்கா லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அம்மா சித்தி வீட்டுல இருந்து வர்ற நேரம் ஆயிடுச்சு. அம்மா வர்ற நேரத்துல இவன் வந்து நிக்க போறான். எனக்கு பயமா இருக்கு. நீ என்னன்னா அங்க போய் பாப்போமான்னு கேக்குற? அவளை ஆராத்தி வச்சு அழைக்க போனேலான்னு நமக்கு தான் செருப்படி விடும். ஒண்ணுமே தெரியாத மாதிரி கம்முன்னு நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன். அவன் வந்தா அம்மா பார்த்துட்டு என்ன பேசணுமோ பேசிட்டு போகுது. என்னடி சொல்ற? என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம கூட பிறந்தவன். அவனை அடிச்சு துரத்திட்டுனா அவன் பாவம் தெருவுலையா போய் நிப்பான். ஆமா, வெட்டி மகாராஜா உழைக்கிறாரு பாரு, அங்கிட்டு இங்கிட்டும் சுத்திக்கிட்டு திரியறான். தின்னுட்டு தின்னுட்டு ஊரை சுத்துறவனுக்கு கல்யாணம் ஒரு கேடு. அவனுக்கு சாப்பாடு போடுறதுக்கானது இனி அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கும் நம்ம அப்பா தான் போடணும். சும்மா இருட்டி, அப்படியெல்லாம் பேசாத. என்னதான் இருந்தாலும் அவன் நம்ம அண்ணன். அண்ணன் கட்டி எதையாவது சொல்லாத, எனக்கு ஆத்திரம் வந்துட போகுது. என்ன இது, நம்ம துரைக்கு லெட்டர் கொடுக்கலான்னு வச்சிருக்கோம், அதுக்குள்ளேயும் இவன் இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கான். இனி எப்படி துரைகிட்ட நான் மனசு விட்டு பேச முடியும்? ஏடி என்ன, நாளைக்கு தானே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. நான் நாளைக்கு தான் உன்னை சேலை கட்ட சொன்னேன், நீ இன்னைக்கே கட்டிட்டு நிக்கிற. மறந்துட்டியா? சொன்னது ஞாபகத்துல இல்லையோ? இல்லம்மா, நான் இன்னைக்குன்னு நினைச்சேன். நீ இன்னைக்கு தான் சொன்னியோ. நான் வேற கெட்ட மாட்டேன்னு உங்ககிட்ட சண்டை போட்டேனா நீ வேற கோச்சிக்கிட்டு போயிட்டியோன்னு நினச்சிதான் சேலையை கட்டினேன். டி, உனக்கு எதுக்கு எடுத்தாலும் பயம். இங்க பாரு டி, உன் கல்யாணம் நல்லபடியா முடியணும். அதான் சித்திட்ட போய் பேசிட்டு வந்தேன். அவளும் இந்த மாப்பிள்ளை வீடு நல்ல வீடா தான் தெரியுது, நல்லபடியா முடிஞ்சிட்டா நல்லது தானே, நாளைக்கு கரெக்டா வந்துடுதேன்னு சொன்னா. அதான் மனசு நிறைவா வந்தேன். சரி, சேலையை கட்டிட்ட கொஞ்சம் சிரிச்ச முகமா இருந்தா என்னட்டி, ஏன் உம்முன்னு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அப்ப நான் கோயில் வரைக்கும் போயிட்டு வரட்டாமா? தனியாவா போக போறேன்? இந்த ராணி கழுதை எங்க போச்சு?
அம்மா அம்மா அம்மா, என்னை மன்னிச்சிருமா. வள்ளி வீட்டுல வேற கல்யாணம் பண்ணிக்கோங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு நச்சு நச்சுன்னு அரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் வேற வழி தெரியாம அவ கழுத்துல தாலி கட்டிட்டேன். நில்லுமா, அம்மா நில்லுமா, நீ அது சொல்லிட்டியா மாட்ட?
எம்மா வேண்டாம்மா, சும்மா இருமா. எம்மா வாரியில கீழே போடுமா. நாசமா போறவனே, உன்னை ஊட்டி ஊட்டி வளர்த்ததுக்கு என் தலையில கல்ல தூக்கி போட்டுட்டல. என் மவளுக்கு கல்யாணம் வந்து நிக்கும் போது நீ கல்யாணம் முடிச்சிட்டு வந்து நிக்கிறியா? பொம்பளை பிள்ளை வீட்டுல இருக்கிறது கொஞ்சம் கூட உனக்கு எண்ணம் கவலை எதுவும் இல்லாம தாலி கட்டிட்டு வந்து நிக்கிற, வெக்கமா இல்ல உனக்கு? மரியாதையா போயிரு, இல்ல விளக்கமாறு பிஞ்சிரும். நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் நல்லாவே இருக்க மாட்டீங்க, நாசமா போயிருவிய.
அம்மா என்ன மன்னிச்சிருமா, எனக்கு வேற வழி தெரியல, அதான் நான் கல்யாணம் பண்ணிட்டேன்.
ஊர்ல உள்ளவெல்லாம் எப்படி பாக்குறவோ, கேவலமா இருக்கு.
உனக்கு வெக்கமா இருந்தா உள்ள போ. ஏங்க இவங்க ஆராத்தி எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இவங்க மூஞ்ச தூக்கிக்கிட்டு இருக்காங்க. உங்க அம்மா என்னன்னா ஆரத்திக்கு பதிலா கையில வாரியல் எடுத்துட்டு நிக்குது. இந்த வீட்ல எங்களுக்கும் உரிமை இருக்கு, எங்களை வெளியே போகலாம் சொல்ல முடியாது. ஏங்க உள்ள போங்க.
அட பாவி சண்டாளா, நாசமா போறவன். அவ என்ன பேச்சு பேசுறா பத்தியா? என் மனசு சங்கடப்படும்னு கூட நினைக்கல. இவளை கல்யாணம் கட்டி வீட்டுக்குள்ள வந்து நிக்கிறா. இன்னைக்கு எனக்கு மட்டும் எமனா இல்ல, என் பிள்ளைகளுக்கும் எமனால வந்து நிக்கிறா. அம்மா விடுமா, வருத்தப்படாதம்மா. எம்மா உனக்கு நாங்க இருக்கோம்மா. ஆமாம்மா, கவலைப்படாதம்மா, விடுமா.
போயும் போயும் இந்த நாசமா போறவளையா கட்டுனா உமாவே. அட பாதவதி, ஊர்ல என்ன பேச்சு பேசுவா, ஒருத்திய வாயை திறக்க விட மாட்டா. இனிமே உனக்கு வீட்டுல எங்க இடம், உன்னை தெருவுக்கே அனுப்பிடுவா.
அம்மா இருங்க, நீங்க வேற. எங்க அம்மா பாவம், நீங்க வேற எரியுற தீல எண்ணெய ஊத்தாதீங்க.
உண்மை தானே சொல்றேன், நான் என்ன பொய்யாவா சொல்றேன்? அவளை பத்தி எங்களுக்கு தானே தெரியும். தண்ணி சண்டை வந்தாலே என்ன வரத்து வருவா தெரியுமா? அடுத்தவ குடத்தெல்லாம் போட்டு உடப்பா. இன்னைக்கு உன் வீட்டுல வந்து நுழைஞ்சிருக்கா, இன்னும் என்னெல்லாம் பண்ண போறாளோ தெரியல. ஆமா தேவி, உண்மையதான் சொல்றோம். இங்க பாரு, அவ நல்லவ கிடையாது. உன் அண்ணக்காரனை தண்ணி கொடுத்துடம் போனா போய் தொலைறான்னு விரட்டி முடுக்குங்க. இல்லனா நாளைக்கே இந்த வீட்டை அவ பேர்ல எழுதி வாங்கிட்டு உங்களை எல்லாத்தையும் நடுத்தருக்கு அனுப்பிடுவா. அவ ஆத்தா அண்ணன் தம்பி எல்லாம் குடும்பமா வந்து உள்ள வந்து உட்காந்துக்கிடுவாள்வோ. உன் அப்பாக்கு போனை போட்டு தகவலை சொல்லு, அவர் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணுவாரு.
அவனை பிள்ளையா பெத்ததுக்கு நாங்க நடுத்தருல தான் பிச்சை எடுக்கணும்னா வேற என்ன பண்றது? போய் தொலைறான். என் பிள்ளைகளை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காதவன் இனி எனக்கு மகனும் இல்ல, அவன் கூட எந்த ஓட்டும் உறவும் கிடையாது. ஏட்டி தனியா சோறாக்கி நாம திம்போம், அவன் எக்கேடும் கெட்டு போகட்டும். என் பிள்ளைகளை பத்தி கொஞ்சம் கூட நினைக்காதவன் மனுஷனா? என் மவளுக்கு நாளைக்கு தானே மாப்பிள்ளை பார்க்க வர சொன்னேன். ஐயோ நான் என்ன சொல்லுவேன்? அவங்க மூஞ்சில எப்படி முழிப்பேன்?
ஏ தாயி, மனசு விட்டுறாத. உன்னை பாக்குறதுக்கு பாவமா இருக்கு. ஆனா என்ன செய்யறது? உன் புருஷன்கிட்ட போனை போட்டு என்ன பேசுறதுன்னு கேளு. பொண்ணு வீட்டுக்காரங்க வரட்டும், எதையாவது சொல்லி சமாளிச்சு தேவிக்கு நல்லபடியா கல்யாணத்தை நடத்து. வருத்தப்படாத, உன் நிலைமைய அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இல்லம்மா, இப்போ அவங்கள வர வேண்டான்னு சொல்லிரு. இப்ப என்னை பத்தி கவலைப்படாதம்மா, எல்லாம் நார்மல் ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். ஆமாம்மா, அக்கா சொல்றதுதான் சரி. சித்திட்ட சொல்லி இப்ப அவங்கள வர வேண்டான்னு சொல்லு. கொஞ்சம் பொறுமையா இரு, அப்பா வரட்டும், அப்புறமா எல்லாத்தையும் பாத்துக்குவோம். இந்த சின்ன குட்டி சொல்றதுதான் சரியா படுது. அவங்களும் வந்து உன்னை ஏதாவது அவமானப்படுத்திட்டு போனாங்கன்னா உன் மனசு என்ன பாடுபடும்? அதுக்கு இப்ப வர வேண்டாம், அப்புறமா தகவல் சொல்றோன்னு சொல்லிவிடு. சரித்த. என்ன என்ன கவலையை விடு, பாத்துக்கலாம் விடு. கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? என்னடா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையில தான் ஆத்தால பாக்கும். ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு தூக்கி வைக்கிறதெல்லாம் சும்மா ஒரு பேச்சுக்கு தான். எல்லாம் எப்ப அறுத்து விட்டுட்டு பொண்டாட்டி பின்னாடி ஓடுறதுன்னா பாப்பானுவோ. அதை நினைச்சு வருத்தப்படாத. எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போ. வெக்கங்கட்டு போய் தாலி வாங்கிட்டு வந்தவளுக்கே வெக்கம் இல்ல, நீ ரோட்ல உட்காந்து இப்படி புலம்பிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணும் இந்த பிள்ளைய? தைரியமா இரு, போங்க உள்ள. ஆமாமா, எந்திரிச்சு வாமா. கவலைப்பட்டு என்ன நடக்க போகுது? மேற்கொண்டு என்ன பண்ணணுமோ அதை பாப்போம், வாமா. சரிட்டி. கருப்பா, உனக்கு கண்ணு இல்லையா? ஆம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு ஊட்டி வளர்த்தேன். கடைசியில என்னையும் என் பிள்ளைகளையும் நடுத்தரில் விட்டுட்டானே. இதுக்கு என் தலையில கல்லை தூக்கி போட்டு ஒரே அடியா கொண்டு இருந்தா கூட நிம்மதியா போய் சேர்ந்திருப்பனே. இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு நான் இன்னும் என்ன பாடுபட போறேன்னு தெரியலையே. ஐயோ.
எங்கம்மா போயிட்டு வர?
ஆமால, உனக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். வீட்டுக்குள்ளேயே கிடந்தா என்ன விவரம் தெரியும்? ஊர் உலகம்லாம் சுத்தி பார்த்துட்டு வரும்போது தானே அத்தனை விவரமும் தெரியுது.
ஆமா, இப்போ உனக்கு என்ன விவரம் தெரிஞ்சிச்சு? யாரு வீட்ல என்ன குழம்புன்னு போய் மோப்பம் மூச்சிட்டு வந்துட்டியா?
இல்ல சும்மா இருக்க மாட்டேன். எங்க அம்மாவையே எதிர்த்து பேசுவியா?
ஆமா, நீ புள்ள வளர்க்குற லட்சணம் தான் தெரியுதே. எதிர்த்து பேசுவியான்னு ஏன் முன்னாடி கேப்ப, பின்னாடி உங்க ஆச்சி எப்படி எல்லாம் பேசுது பத்தியான்னு அவனை தூண்டி விடுவ. இல்ல உன்னை பத்தி தெரியாமலா இருக்கேன்.
என்னம்மா இப்படி எல்லாம் பேசுற? சரி, எங்க போயிட்டு வந்த? என்னாச்சு சொல்லு.
உன் குழந்தையாக்காரியோட பிறண்டு, பெரிய பிறண்டாமலா பிறண்டு, அந்த தேவி பிள்ளை இருக்குல்ல, அவ அண்ணக்காரன் அந்த உச்சிமாடி மவா இல்ல, அவ பேரு கூட என்னது என்னமோ வள்ளி, அவளை இழுத்துட்டு வந்துட்டான் தெரியுமா? இந்த பிள்ளைக்கு கல்யாணம் முடிக்கணும் மாப்பிள்ளை ஏதோ பாத்திருந்தாளாம். அந்த நேரம் பார்த்து இவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு வீட்டுக்குள்ள வந்துட்டான். ஒரே பிரச்சனை ஆயிப்போச்சு. அதான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வரேன். நல்ல வேளை உன் குழந்தையாக்காரி வீட்டுல இல்ல, ஹாஸ்டல் இல்ல கிடக்கா. இல்லனா இந்நேரம் மொத ஆளா போய் நின்றுப்பான்ல.
என்னம்மா சொல்ற? பிரியாவோட ஃப்ரெண்டுங்கிற, தேவிங்கிற, அந்த பிள்ளைக்கு இவ வயசு தானே இருக்கும். அது எப்படி மாப்பிள்ளை பார்த்திருப்பாங்க?
ஆமா, உன் மாமியாக்காரி 7 கழுத வயசு வரைக்கும் பிள்ளையில வச்சிருப்பா கல்யாணம் கட்டி கொடுக்காம. அதுக்கு ஊர்ல உள்ளவளாம் அப்படி வச்சிருப்பாளா?
அது என்ன 7 கழுத வயசு? என்ன கழுதைக்கா மாப்பிள பாக்கறாங்க?
பொண்ணுக்கு தானே பாக்கறாங்க.
இல்ல இத்து நோண்டு கிடந்துக்கிட்டு பேசாத பேச்செல்லாம் பேசுறியோ? உன் ஆத்தாக்காரி குழம்பு வச்சாளா இல்லையா? அத போய் என்ன ஏதுன்னு பாரு.
ஆமா, நீ ஊடு பூடன்னு சுத்தி தந்தி டிவி மாதிரி நியூஸ் சேர்த்துட்டு வருவ. எங்க அம்மா குழம்பு வைக்கணுமோ?
இல்ல வளர்த்திருக்க லட்சணத்தை பாரு, என்ன பேச்சு பேசுது. எதிர்த்து எதிர்த்து நானே போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன்.
என்னப்பா இது, உங்க அம்மைக்கு கேள்வியே கேட்டுற கூடாதா? கேள்வியும் நானே பதிலும் நானுங்கிற மாதிரி எல்லா நேரமும் அதே கேள்வி கேட்டுக்கிறது, அதே பதில் சொல்லிக்கிறது. நம்ம பதில் சொன்னா அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்பா?
இல்ல சும்மா இருக்க மாட்டேன், எதையாவது பேசணும்னு பேசுவியா?
இப்போ பேசாம உங்க அம்மைக்கு தினத்தந்தி அப்படின்னு பேடு வச்சிடலாமா? நியூஸ் பேப்பர் மாதிரி தான் பட்டு பட்டுன்னு ஊருக்குள்ள சுத்தி சுத்தி நியூஸ் கொண்டு வருது.
இல்ல அதெல்லாம் ஆல்ரெடி வச்சாச்சு வச்சாச்சு, நீ சும்மா இருக்க மாட்ட.
என்னப்பா சொல்ற? உங்க அம்மைக்கு நீ பேடு வச்ச?
இல்ல உன் பின்னாடி ஒருத்தன் நிக்கிறான் பாரு, அவன் தான் ஆல்ரெடி எங்க அம்மைக்கு பேர் வச்சிருக்கான்.
அவனா நீ? ஆச்சிக்கு முதல்ல தண்டின்னு பேடு வச்சிட்டியா? இல்ல, ஆச்சிக்கு தினத்தந்தின்னு பேடு வச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? உடனே உடனே நியூஸ் ஊருக்குள்ள என்ன நடக்கும் அதை கொண்டு ஓடியாடுவா தெரியுமா? இன்னைக்கு ஒரு நியூஸ் சொல்லிருப்பாளே. ஆமா, அது பேரு தகவல் களஞ்சியம். அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு மெசேஜ பாஸ் பண்ணிட்டே இருக்கு. இல்ல, ஆச்சி காதுல விழுந்தா நம்மள உண்டு இல்லைன்னு ஆக்கிரும். சும்மா இடுல. ஏனே அது நல்லா தானே நியூஸ் கொண்டு வருது. யாருக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு, யாருக்கு புள்ள பிறந்திருக்கு, யார் வீட்டுல பேடு விடுறாவோ, யார் வீட்டுல சடங்காயிருக்காங்க, இப்படி எல்லா நியூஸையும் சொல்லுது தெரியுமா? ஆமால, அன்னைக்கு கூட யார் வீட்லயோ போய் சண்டை இழுத்து விட்டு வந்திருக்கு தெரியுமா? நீ ஒரு நாள் சண்டையை பார்க்கற, அது தினமும் நடக்கிறது தானே. விடு விடு. எனக்கு என்னமோ நம்ம பிரியாவ ஹாஸ்டலுக்கு அனுப்புனது இது வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ லீவ்ல வரட்டும்ல, என்ன ஏதுன்னு கேட்டுக்கிடுவோம். அப்பட இடுக்கு கிளவிக்கு.
இல்ல இங்க நான் ஒருத்தன் நிக்கிறேன், எங்க அம்மைய என் முன்னாடியே இப்படிலாம் கழுவி கழுவி ஊத்துவீங்களா?
இப்போ நாங்க மட்டுமா ஊத்துறோம், நீயும் தான் அப்பப்போ ஊத்துற. சும்மா போய் சொல்லாதப்பா.
சரி சரி, சில விஷயங்கள் காமெடியா இருக்கும், அது பண்றதுல சில விஷயம் கடுப்பாகும், அதனால சொல்லியிருப்பேன்.
நீ சொன்ன சரி, நாங்க சொன்ன தப்பா? சரி சரி, போய் வாழைய பாரு போப்பா. அண்ணே, கிழவி என்ன பேசுதுன்னு போய் கேப்போம் வாணே. சரியில்ல தம்பி.